வணக்கம். வாங்க, இன்றைக்கி நம்ம வந்து ஒரு சோயா பீன்ஸை வச்சு கிரேவி தான் செய்ய போகிறோம். அது தோசை, இட்லி, அது சப்பாத்திக்கு சூப்பராக இருக்கும். ஒயிட் ரைஸோடையும் வச்சு நம்ம அதை சாப்பிட்லாம். செய்யறது ஈஸியாக தான் இருக்கும். நம்ம சோயா பீன்ஸை வந்து நைட்டே நம்ம ஊற வைக்கிறது தான் வேலை. இல்லைன்னா காலையில் காலையிலே ஊற வச்சுட்டா ஒரு அஞ்சு மணி நேரம் ஊறுனா நல்லாயிருக்கும். அது நல்லா மெத்துன்னு சா வெந்து வரும்போது நல்லா சாஃப்டாக கிடைக்கும் நமக்கு. அவ்வளோதான், அது ஈஸியான வேலை தான். அதை எப்படி செய்யறதுன்னு இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம் வாங்க.
இப்போ இந்த கிரேவி செய்யறதுக்கு நான் வந்து சோயா பீன்ஸ் வந்து நான் நைட்டே ஊற வச்சுட்டேன். ஏன்னா நான் செய்யறதுக்கு இது எப்படி ஒரு ஒரு அஞ்சு மணி நேரம் ஊறினா தான் நல்லாயிருக்கும். அதனால் நைட்டே ஊற வச்சுட்டேன். நீங்கள் காலையிலையும் ஊற வைக்கலாம், ஆனால் ஒரு அஞ்சு மணி நேரம் நல்லா ஊறணும் இது. இதை இப்போ நல்லா ஒரு வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
இப்போ கிரேவி செய்ய நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ இந்த மாதிரி நான் வந்து சோயா பீன்ஸை நல்லா வேக வச்சு எடுத்து எடுத்துகிட்டு வந்துட்டேன் பாருங்கள். இப்போ வானல் ஹீட் ஆகிட்டு மசாலா பொருள்லாம் வறுக்கிறதுக்கு நம்ம இப்போ கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துப்போம். இதில் ஒரு பத்து சின்ன வெங்காயம். இந்த கிரேவிக்கு நம்ம மசாலா அரைக்கிறதுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யும்போது தான் நல்லாயிருக்கும். ஒரு பத்து பூண்டு பல், ஒரு துண்டு இஞ்சி. இதை நல்லா இப்போ வதக்கி கொடுத்துருவோம். இதில் ஒரு ஸ்பூன் சோம்பு. நல்லா இந்த மசாலாவுக்கு இந்த சோம்பு தான் நல்ல ஒரு வாசனை கொடுக்கும். அரை ஸ்பூன் ஜீரகம். இதுக்கு நல்லா தாராளமாக ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்துக்குங்க. இது நல்லா வறுபடட்டும். இந்த கிரேவிக்கு ஒரு டேஸ்ட்டுக்கும் கொஞ்சம் திக்னஸாக இருக்கும். அதுக்காக ஒரு மூணு முந்திரி எடுத்திருக்கேன். நிறையாலாம் எடுக்கல, மூணு தான் எடுத்திருக்கேன். இது வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். இதில் ஒரு தக்காளியை கட் பண்ணி இதில் சேர்த்துருக்கேன். இதில் ஒரே ஒரு கொத்து, அதாவது ஒரு அ ஒரு நாலஞ்சு இலை தான் இருக்குது பாருங்கள். புதினா இலை நிறையா சேர்க்கக்கூடாது. இதை மட்டும் அதில் சேர்த்துப்போம். இது நல்லா வதங்கிடுச்சு. இது நம்ம வந்து ஆற விட்டு மிக்சி கப்பில் நல்லா ஒரு வழுவழுன்னு ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். அதுக்குள்ளே இதுக்கு நம்ம மசாலா அரைச்சிட்டு வர்றதுக்குள்ளே இதெல்லாம் நம்ம வதக்கிடுவோம். இப்போ இதை மிக்சியில் நல்லா இந்த மாதிரி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இது பேஸ்ட்டாக நல்லா வழுவழுன்னு அரைச்சி எடுத்தாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வாணல் வச்சு ஹீட் ஆகிட்டு இதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்குங்க.
இப்போ இது தாளிப்புக்கு வந்து ஒரே ஒரு பட்டை சின்ன பீஸாக எடுத்திருக்கேன். அன்னாசிப்பூ அதே மாதிரி சின்னது, ஒரே ஒரு கிராம்பு, கொஞ்சமாக கல்பாசி, இந்த அளவுக்கு சோம்பு, ஒரு பிஞ்சு அளவுக்கு போகிறோம், நிறையா வேண்டியில்லை. இப்போ இதில் அதை எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்துருவோம். நல்லா இதெல்லாம் பொரிய விட்டு ஒரே ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம் தான் அப்படியே சன்னமாக கட் பண்ணியிருக்கேன், அதை அதில் சேர்த்துப்போம். ஒரு பச்சை மிளகாயை அப்படியே ரெண்டாக உடச்சி சேர்த்துக்குங்க. இப்போ நல்லா வெங்காயம் நல்லா வதங்கி நல்லா கலர் மாறி வருது பாருங்கள். இப்போ இதில் ஒரே ஒரு தக்காளி இந்த மாதிரி நீள வாகில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துப்போம். இந்த ஒன்று தான் சேர்த்துருக்கேன், நம்ம அதில் பேஸ்ட்டில் வேறு அரைச்சிருக்கோம். இல்லை ஒரு கொத்து கருவேப்பிலை. இப்போ நம்ம அரைச்ச பேஸ்ட்டையும் சேர்த்துருவோம். தண்ணிலாம் நான் ஊற்றலை, அப்படியே தான் அரைச்சிருக்கேன். இது நம்ம ஏற்கனவே வந்து வறுத்துட்டு தான் அரைச்சிருக்கோம், அதனால் அவ்வளோதான் பச்சை வாசனை இருக்காது. சும்மா அப்படியே ஒரே ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும். இதில் நான் வந்து மிளகாத்தூள் சேர்க்குறேன். இது வந்து காஷ்மீரி மிளகாத்தூள் தான் நான் சேர்க்குறேன், காரம் அவ்வளோதான் இருக்காது, அதனால் நான் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நீங்கள் காரம் உள்ள மிளகாத்தூள் சேர்த்திங்கன்னா அரை ஸ்பூன் சேர்த்துக்கிட்டு ஒரு ஸ்பூன் மல்லி சேர்த்துக்குங்க, மல்லித்தூள். இப்போ இதில் மல்லித்தூளும் நான் சேர்த்துட்டேன். கரிஞ்சிற போது இது சிம்மில் வச்சு வதக்கி கொடுங்க. இதில் வந்து நம்ம மஞ்சத்தூள் சேர்க்கல, அதை சேர்த்துருவோம். இப்போ இந்த கிரேவி செய்ய கொஞ்சமாக தயிர், ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்குங்க. இந்த தயிர் சேர்த்து செய்யும்போது கிரேவி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டா போதும். இப்போ இந்த கிரேவிக்கு நான் உப்பு எல்லாமே இதில் சேர்த்துட்றேன். கல் உப்பு தான் சேர்க்குறேன். இதில் ஒரே ஒரு உருளைக்கிழங்க இந்த மாதிரி கட் பண்ணி சின்ன சின்ன பீஸாக எடுத்திருக்கேன், அதையும் இதில் சேர்த்துருவோம். ஒரே ஒரு உருளைக்கிழங்கு சேர்த்து செய்யும்போது கிரேவி நல்லாயிருக்கும். இந்த கிரேவி வந்து சப்பாத்தி பூரிக்கு கூட வச்சு சாப்பிட்லாம், இது நல்லாயிருக்கும். அதல்லாத தோசை, இட்லி எல்லாத்துக்கும் சாப்பிட்லாம். ஒயிட் ரைஸுக்கும் இது நம்ம வந்து வச்சு சாப்பிட்லாம். இப்போ நம்ம வேக வச்ச சோயா பீன்ஸ் அதையும் சேர்த்துருவோம்.
இப்போ இதில் வந்து நம்ம தண்ணி சேர்த்துருவோம். நான் மிக்சி கழுவின தண்ணியவே சேர்க்குறேன். இப்போ இதில் உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கிங்க. தண்ணியும் இந்த அளவுக்கு ஊற்றினா போகிறோம். நமக்கு கொதித்து வரும்போது கிரேவி திட்டம் வந்துடும் அதுக்கு. இப்போ இதை ஒரு மூடி போட்டு கொதிக்க விட்டுருவோம். இப்போ நல்லா ஒரு ரெண்டு மூணு நல்லா கொதி வந்து கிரேவி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள், நல்லா திக்காக. இது நான் வந்து அப்பப்போ மூடியை திறந்து கலரி கொடுத்துட்டேன். ஏன்னா நம்ம முந்திரிலாம் சேர்த்துருக்கறனால அடி பிடிக்கும். நான் எல்லாத்தையும் அதை காட்டில் நல்லா சலசலன்னு ஒரு ரெண்டு மூணு கொதி வந்து இந்த அளவுக்கு கிரேவி திக்காகிடுச்சு பாருங்கள். இப்போ இதில் நம்ம வந்து கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன் அளவு கூட சேர்க்கலாம். அது வந்து கடைசியாக சேர்க்கும்போது தான் நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். நான் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தான் சேர்க்குறேன். இதை வந்து கடைசியாக தான் நம்ம சேர்க்கணும். இப்போ இதில் வந்து நான் வந்து தேங்காய் பால் எடுத்திருக்கேன். இது மொதல் பால் தான் எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு எடுத்துக்குங்க. தேங்காவாக சேர்க்கல, பாலாக சேர்க்கும்போது கிரேவி நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ அதை சேர்த்துட்டு ஒரு கலவை கலந்து விட்டுட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது கொதிக்கணும் அப்படின்லாம் அவசியம் இல்லை. பார்க்கும்போதே எப்படி இருக்குது பாருங்கள். சப்பாத்தியோடலாம் சாப்பிட செம்மையாக இருக்கும். அது கடைசியாக என்ன நம்ம வந்து மல்லி இலை போடலையா, அதில் இப்போ போட்டுருவோம். இந்த மாதிரி கடைசியாக போட்டாவே போதும் நமக்கு. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அவ்வளோதாங்க, அட்டகாசமாக கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இப்போ இது ஒரு வேறு ஒரு இதுக்கு மாற்றிப்போம். இப்போ கிரேவி ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். எவ்வளோ சூப்பராக சோயா பீன்ஸு கிரேவி. இது சுண்டல்லாம் செய்வாங்க. இந்த மாதிரி ஒரு டைம் கிரேவி செஞ்சு பாருங்கள்.
இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். விஎஸ்கே சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ரசித்து சமைங்க, ருசித்து சாப்பிடுங்க. Thank you.